ஆண்டவர் அவருக்கு பெரிதும் இரக்கம் காட்டினார் என்பதை கேள்விப்பட்டு சுற்றி வாழ்ந்தவரும் உறவினரும் சேர்ந்து அவரோடு மகிழ்ந்தார்கள். இப்ப குழந்தை பிறந்தாச்சு. இங்க இந்த எலிசபெத் என்று சொல்லக்கூடிய வயதான பெண்மணிக்கு, கிழவிக்கு குழந்தை பிறந்திருக்கிறது என்பதை உறவினரும் சுற்றியிருந்த மக்களும் கேள்விப்பட்ட போது நடந்த நிகழ்வு என்ன? எல்லாரும் சந்தோஷப்பட்டார்கள். ஒரு மனிதனுடைய குடும்பத்திலே நடக்கின்ற சந்தோஷமான, ஆசீர்வாதமான, ஆச்சரியமான அனுபவத்தை கண்டபோது அதையெல்லாம் பார்த்து மகிழ்கின்ற ஒரு சொசைட்டியாக அந்த சொசைட்டி இருந்தது. அடுத்தவருடைய இல்லத்திலே ஒரு சந்தோஷமான நிகழ்வு நடந்தபோது அதை கண்டு ஆண்டவரை துதிக்கின்ற, மகிழுகின்ற கம்யூனிட்டியாக அந்த கம்யூனிட்டி இருந்தது. அப்படிப்பட்ட கம்யூனிட்டியில யோவானை போன்ற பிள்ளைகள் பிறப்பார்கள். இன்று நம்முடைய நிலைமை என்ன? ஒரு நபருக்கு ஒரு வேலை கிடைக்கட்டும், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வேலை கிடைக்கட்டும், நல்ல ஒரு வேலை, அவன் எந்த கம்பெனியில் போனானா, எந்த கண்ட்ரியில் இருக்கிறானா, எவ்வளவு சம்பளம் கிடைக்குமோ, நமக்கு என்னையா கவலை, என்னையா கவலை? நம்ம பிள்ளைய பார்க்கறதுக்குள்ள நேரமே நமக்கு கிடையாது. கண்டவன் பிள்ளையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்த வீட்டுல நல்லது நடக்காம பார்க்கிறோம். கர்த்தர் எச்சரிக்கிறார், நம்முடைய குடும்பங்களிலே யோவானை போன்ற பிள்ளைகள் பிறக்க, மற்ற குடும்பங்களிலே நடக்கின்ற சந்தோஷமான நிகழ்வுகளை கண்டு மகிழுகின்ற குடும்பமாய், சந்தோஷப்படுகின்ற குடும்பமாய், அவர்களுக்காக ஆண்டவரை துதிக்கின்ற குடும்பமாய் நம்முடைய குடும்பம் இருக்க வேண்டும். ஊராம் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தம்பிள்ளை தானே வளரும். மாறணும், நம்ம எல்லாம் மாறணும். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, தீமை செய்கிறவர்களுக்கு கூட நன்மையை செய்ய இயேசு சுவாமி நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை நிந்திப்பவர்களுக்காக துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் செய்யுங்கள். நானும் நீங்களும் இன்று எங்கு சென்று கொண்டிருக்கிறோம்? சிந்திக்க அழைக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். இப்படிப்பட்ட மற்றவர்களுடைய சந்தோஷத்திலே மகிழுகின்ற குடும்பங்களிலே யோவானை போன்ற பிள்ளைகள் பிறப்பார்கள்.